YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இப்போ பார்க்க போகிறது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசியில் மூணு பாதமும் மீன ராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொழில் ரீதியான விஷயம், வேலை ரீதியான விஷயம்னு பார்க்கும்போது ஒரு ஆசிரியர் சார்புடைய விஷயம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் இவங்க எப்பயுமே வேலை பார்ப்பாங்க. அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட பேக்ரவுண்டு ஒர்க்காவது அவங்க பார்ப்பாங்க. அது சார்புடைய வேலைகள், அதை ட்ரஸ்டியாக இருக்கிறது, இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையில் தான் அவங்க இருப்பாங்க. இது வந்து நமக்கு அந்த குரு அதிபதி அப்படின்ற காரணத்தினால அது சார்புடைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஐடியில் வேலை பார்க்குறவங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி ரிலேட்டடான ஒரு ப்ராஜெக்டில் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனாலும் அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தே தீரும். எப்பயுமே அந்த நட்சத்திர அதிபதி சார்புடைய வேலையை அது ஒரு தடவையாவது செய்ய வச்சுட்டு தான் அடுத்த வேலையை அது பார்க்கும். அடுத்ததாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெடிக்கேட்டிங்காக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்கள். ஃபேமிலிக்காகவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்காக, அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துக்காக எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய கடமையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள். ஆனாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாராட்டுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னும் பொழுது அவங்க தப்பிச்சிருவாங்க. வேலை செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட உயர் அதிகாரிகள் கிட்ட இவங்களால நல்ல பேர் வாங்கவே முடியாது. அது எதனால் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோடையுமே ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா கூடவே ட்ராவல் பண்ண முடியாது. வெளியூரில் இருக்கக்கூடிய அப்பாவாக இருப்பாங்க, இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிரிவுகள் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மாமனாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாதிரி பிரிவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தா நான் சொல்லக்கூடிய நட்சத்திர தோஷம் காரணமாகத்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல எதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்ப்போம். அது நம்ம கட்டத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கிற பட்சத்தில், புதன் நீசமாக இருக்கிற பட்சத்தில் சம்பள குறைபாடு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இரண்டு விஷயமும் நமக்கு நல்ல இடத்துல, அதாவது சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு பேருமே நல்ல இடத்துல உட்காந்துருக்காங்க, நீசமாகலை அஸ்தங்கம் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பிரச்சனைகள் கிடையாது. அதிகபட்சமான பொறுப்புகள் நம்ம தலையில் இருக்கும். அதாவது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்னு சொன்னாலே நிறைய பொறுப்புகள் தலையில் வச்சுட்டு இருப்பாங்க. எப்பயுமே ஒரு பிரச்சனையோடையே சுற்றிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வேலை வந்து நைன் டு சிக்ஸ் தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அதுக்கு மேலேயும் வேலை கால தாமதம் ஜாஸ்தியாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டைமுக்கு போகிறது டைமுக்கு வர்றது அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லா டைமும் ஒர்க் ரிலேட்டடாக வேலை பார்க்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ற விஷயம், தூங்குறது, இது எல்லாமே நேரம் தவறி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து சனியோட காரகத்துவமாக வரும். சனி வந்து நமக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கு இல்லையா, இந்த காரணத்தினால தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாமும் வரும். குடும்பத்தில் அடிக்கடி பேச்சு வாங்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இவங்க ஏன் பேசு பொருளாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிறப்பு கட்டத்தை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். இது குரு வந்து எப்படி உட்காந்துருக்கு, ஏன்னா குரு தான் ஆட்சி நாதனாக இருக்குது அவங்களுக்கு, அது எங்கே உட்காந்துருக்கு அப்படின்றத பார்த்துக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அஸ்தங்கமாகாமல் வக்கரமாகாமல் இருக்கிற நிலமையில நமக்கு பதவி உயர்வுகள், நமக்கு மரியாதை, பாராட்டு, வீட்டில் வந்து நம்மளை வந்து பெருமையாக பேசக்கூடிய சூழ்நிலை எல்லாமே கிடைக்கும். அப்படி இல்லாமல் நட்சத்திர அதிபதி வந்து அஸ்தங்கமாகியோ வக்கரமாகியோ இருக்கிற பட்சத்தில் அதிகபட்சமாக வந்து ரொம்ப ஒரு ஆசிரியர் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே சம்பளம்னு வரும்போது நமக்கு மட்டும் கம்மியாக வர மாதிரி இருக்கும். இல்லை நம்மளை மட்டும் கொஞ்சம் கார்னர் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒர்க் டென்ஷன் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க, வேலை பளு ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னாலே மனசு நிம்மதியாகவே இருக்காது. இது சார்புடைய பிரச்சனைகள் அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வீட்லேயும் பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நேரமே இவங்களுக்கு போகாது. நிறையவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தால் இந்த வேலையும் சேர்த்து பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நேரம் பத்தாமல் இருக்கிற மாதிரியான ஒரு வேலை பளு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீட்டில் குரு உட்காண்ட்ருக்கு. குரு வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, கொஞ்சம் வேலையில் பலுகள் இருந்தாலுமே கூட மனசு நிம்மதியாக இருக்குது. ஏதோ நிம்மதியாக சம்பளம் வருது, பார்க்குறதுக்கு நிம்மதியான வேலை பார்க்குறோம், சம்பளம் கம்மியாக இருந்தாலும் மாசமானா வந்துடுது, பிரச்சனைகள் கிடையாது அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி இருக்கும். பிள்ளைங்களால் ஒரு திருப்தி ஏற்படும். ரொம்ப நாளாக வந்து பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு நினச்சிருப்போம், இல்லை நல்லா படிக்கணும்னு நினச்சிருப்போம், இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களை நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். பிள்ளைங்களுக்கு திருமண யோகம் வந்துருச்சு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து குரு பார்வை ஒன்பதாவது வீட்டை பார்க்குது. பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். பாக்யஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நாடி வர்றது, நல்ல விஷயங்களில் போய் நம்ம கலந்துக்கிறது, சுபகாரியங்களை கலந்துக்கிறது, உறவினர்கள் வருகை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பாக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் தடையில்லாமல் வர வச்சு கொடுக்கும். என்றைக்கோ யாரோ பணம் வாங்கியிருப்பாங்க, நமக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு நினைப்போம். இல்லைனாக்கா பிரிந்த உறவுகள்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலை, இந்த மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான சூழ்நிலையை இந்த குரு பார்வை செஞ்சு கொடுக்கும். பித்ரு வழியில் இருக்கக்கூடிய, அதாவது அப்பா சைடில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வருகையாக இருக்கலாம், அவர் சைட்லேருந்து வரக்கூடிய நமக்கு அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வர்றதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பதினோராம் வீடு. பதினோராம் வீடு அதாவது நமக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயங்கள். பண ரீதியான தடைகள் நிவர்த்தி அடையும், பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வேலையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும், மனசு நிம்மதின்றது நிச்சயமாக கொடுத்தே தீரும். அடுத்து ஒன்றாம் வீடு, அதாவது சுய வீட்டையும் குருவோட பார்வை பார்க்குது. சுய வீட்டை குரு பார்க்கறதுனால நமக்கு மனசில் நிம்மதி இருக்கும். என்ன வேலை செய்கிறோமோ எப்படி செய்கிறோமோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நமக்கு நிம்மதியாக இருக்குது, வந்தால் தூக்கம் நல்லா வருது, நல்லா சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அடுத்து பார்க்க போகிறது சனியுடைய அமர்வு. சனி ரெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கு. ரெண்டாவது வீட்டில் சனி உட்காந்துருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே கடன் பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத டென்ஷன், மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரம் வந்து வந்து போகும். அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய சூழ்நிலை தான். ஏன்னா பாத சனி போய்கிட்டு இருக்கு. சனியோட காரகத்துவம் வந்து எப்பயுமே என்னென்னா அது போகிற போக்கில் சில நல்ல விஷயங்களும் பண்ணும். ஆனால் அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஏழரை வருஷம் இருக்கக்கூடிய அழுத்தம் அப்பப்போ வந்து வந்து தலை தூக்கிட்டே இருக்கும். அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனியோட முடிவு காலத்தில் இருக்கிறதுனால அது நிறைய நல்ல விஷயங்களையும் கொடுத்துட்டு தான் போகும். குடும்பம் சார்புடைய விஷயங்களை சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அது காலையில் பிரச்சனை வந்தால் சாயந்தரம் சரியாயிடும். அதனால் எதுவும் நீங்கள் வந்து மனசில் போட்டு குழப்புற அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அடுத்து சனியோட பார்வை நாலாவது வீட்டில் விழுது. நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து சனியோட பார்வை விழுறது தாயாருக்கு சின்ன சின்ன உடல் பலகீனங்கள் ஏற்படலாம். அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுல சனி வந்தால் நிம்மதியாக தூங்கலாம், ஆனால் எளிமையாக இருக்கணும், வேலை ஜாஸ்தியாக இருக்கும். அது ரெண்டுத்தையுமே கலந்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சனிக்கு உண்டு. நிம்மதியாக படுத்த உடனே தூக்கம் வருது அப்படின்னு சொல்லலாம். கால்களில் வலி நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை சுமைகள் ஜாஸ்தியாக இருக்கும், நிறைய நடந்து போகிற மாதிரியான விஷயம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது நான்காவது வீட்டு சனி. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து எட்டாவது வீடு. எட்டாம் வீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை பார்க்குது. எட்டாம் வீடு உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம். ஸோ எட்டில் சனி பார்த்தா ஆயுள் விருத்தி ஏற்படும். அதே சமயத்தில் சின்ன சின்னதாக வந்து அதிகமாக நம்ம பிரயாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். திடீர் பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மருத்துவ செலவுகளும் வந்து போகும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. அடுத்து பதினோராவது வீடு. பதினோராவது வீட்டையும் சனியோட பார்வை பார்க்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். வரவுகள் நியாயமாக கிடைக்க வேண்டிய வரவுகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காம பேராசையால் எதிர்பார்க்குற விஷயங்கள் கண்டிப்பான முறையில் வராது. அதனால் நீங்கள் பெரிய பெரிய ஆசைகள்லாம் படாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை யாரும் தட்டி பிரிக்க முடியாது. நிதானமாக இருங்க, வர வேண்டியது தன்னால் வந்தே தீரும். அடுத்து ராகுவோட அமர்வு. ராகு சுய வீட்டில் உட்காந்துட்டுருக்கு, அதாவது கும்பராசிலேயே உட்காந்துருக்கிறதுனால ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு உடல் உபாதையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்தும். ஒரு ட்ரெஸ் வாங்க போனீங்கன்னா ஒரு நாலு ட்ரெஸ்ஸு சேர்த்து வாங்கிட்டு வரலாம். எங்கே ஷாப்பிங் போனாலும் உங்களுக்கு தேவையான வஸ்துக்கள், ஆடம்பரமான விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள், ஃபோன் வாங்குறது, டிவி வாங்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வாங்கணுன்னா அதில் எந்த பாதிப்பும் இல்லை, டக்கு டக்குன்னு வாங்க முடியும். இதே ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம்னா அது சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுத்தே தீரும். எப்பயுமே உடம்பு அலுப்பாகவே இருக்க மாதிரி இருக்கும், நம்ம டயர்டாகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சாப்பிட பிடிக்காது, சாப்பிட்டா செரிக்காது, இந்த மாதிரி விஷயங்களை அது கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இன்னும் லக்னம் அங்கே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வயிறு உப்பசம்ன்றது அது ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கும். கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்க மாதிரியே இது நல்ல மருத்துவரை பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. இது பெரிய இஷ்யூவாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
அடுத்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ராகு பார்க்குது. ஸோ ராகு பார்க்கக்கூடிய இடத்துல குருவும் இருக்குது அப்படிங்கிறதுனால குருவும் ராகுவும் சேர்ந்து இந்த பார்வையை கொடுக்கறனால உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் மாறுதலாக நடந்து அதுலேருந்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பாசிட்டிவாகவும் கிடைக்கும், நெகட்டிவாகவும் மாறி மாறி கிடைக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள் உண்டு பண்ணி கொடுக்கக்கூடியது. குரு இருக்கிறதுனால கடைசியாக அதை சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஆரம்ப காலத்தில் மருத்துவ ஆலோசனையோட கொஞ்சம் மருந்தெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் ஆரம்பிக்கும். ஆனால் முடிவுன்னு பார்த்திங்கன்னா அழகாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுதான் இந்த ராகு வந்து நெகட்டிவாக சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு சார்புடைய விஷயங்களை கரெக்டாக பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் பிகினிங்லேருந்து படிக்க சொன்னால் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அவங்க நிறைய திட்டு வாங்கிட்டு அவங்கள வச்சு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியே கொஞ்சம் குழப்பங்கள்லாம் உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத நட்புகள் காரணமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இதை கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க குரு பார்வைகள்னால் நல்லபடியாக படித்து நல்ல மார்க் எடுத்துருவாங்க. அடுத்து ஒன்பதாவது பார்வை. ஒன்பதாவது பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம் இல்லையா, ஒன்பதாவது வீட்டை பார்க்குது. இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருஸ்தானம்ன்றதுனால அப்பாவுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அது என்னன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க. நமக்கு வந்து பாக்கியஸ்தானம் கிடைக்க வேண்டிய பணம் வரவே வராதுன்னு நினச்ச பணம் இது எல்லாத்தையும் வர வச்சு கொடுக்கக்கூடியது ராகுவால் முடியும். ராகு வந்து ஒரு மாயா கிரகம் தான். அது என்னென்னா சில விஷயங்கள் எல்லாத்தையும் நடக்குமான்னு நினைக்கக்கூடிய விஷயத்த நடக்காதுன்னு நினைக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் செஞ்சு காட்டக்கூடியது. இது வந்து நெகட்டிவான கிரகம் தான். பொருள் ரீதியான விஷயங்களில் அதிகபட்சமாக கான்சன்ட்ரேட் பண்ணி அதை கொடுக்கக்கூடியது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் அதை கொஞ்சம் நம்மளை மட்டுப்படுத்தி கொடுத்துரும். மற்றபடி நம்ம தேவைகள்லாம் நிவர்த்தி பண்ணி நமக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி அழகாக வரவுகளை வர வச்சு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ராகு கிரகத்தோட பார்வைக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ வரவுகள் அதிகமாக வரும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது ஏழாவது வீட்டில் இருக்குது. ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்க கேது களத்திரஸ்தானம் இல்லையா, கணவன் மனைவிக்கு நடுவில் நார்மலாக சிரித்து பேச ஆரம்பிப்போம், கடைசியில் வந்து ஒரு சோகத்தில் வந்து முடிஞ்சிடும். தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வரும். கேது எப்பயுமே ஒரு விரக்தி கோடு ஒன்று போட்டுட்டு தான் போகும். அதனால என்ன கான்வர்சேஷன் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் குறைவாக பேசுங்க. ஒரு படி ஜாஸ்தியாக பேசுனீங்கன்னா சண்டை வந்துடும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது இந்த வேலையை தான் பார்க்கும். அடிக்கடி மனஸ்தாபங்களை உண்டு பண்ணி கொடுத்துரும். நானாக அப்படி செஞ்சேன் அப்படி நீங்களே கேள்வி கேட்குற அளவுக்கு குழப்பங்கள் வந்துட்டு போகும். அதனால் பேச்சை குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு கேது வந்து பார்த்திங்கன்னா அது கூட்டுத்தொழில் இடமும் வந்து ஏழாவது வீடு தான் சொல்லுவாங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கொடுக்கும். என்ன கொஞ்சம் மெத்தனமாக தான் கொடுக்கும். உடனே பெரிய வாய்ப்புகள் வந்துருச்சு, உடனே லாபம் வந்துருச்சுன்னு சொல்கிற மாதிரி இருக்காது. கொஞ்சம் தடுத்து தடுத்து கொடுக்குற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மூன்றாம் வீட்டையும் பார்வை செய்யுது. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல கேது பார்வை. சகோதர ரீதியான நட்பு வட்டங்கள்லாம் நல்லா ஜாஸ்தியாகவே இருக்கும். அன்பு, ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். அதே மாதிரி தைரியம், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதுனால தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். என்னால் பண்ண முடியும், நீங்கள்லாம் சொல்லும்போது பண்ணாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு புது புது விஷயங்கள் கற்றுக்கிறது, புது விஷயங்களை ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அடுத்து பதினோராவது வீடு.
லாபஸ்தானத்தையும் கேது பார்க்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏதாவது பொருள் காரகத்துவமான விஷயங்கள்லாம் கேது உட்காருதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த காரகத்துவத்தை குறுக்கிடும். லாபஸ்தானம்னு சொல்லும்போது அதை கொஞ்சம் கம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். ஆனாலும் குரு பார்வை இருக்கனால ஃபைனலில் நமக்கு கொடுத்துருவார். பத்து ரூபா வர இடத்துல ரெண்டு ரூபாய் அதை கொஞ்சம் குறைச்சிட்டு எட்டு ரூபாயாக கொடுக்க செய்கிறது தான் இந்த கேதுவுடைய பார்வை. ஆனால் அந்த மீதி ரெண்டு ரூபாயை வந்து கடைசியாக கொஞ்சம் பிட்டு பிட்டாக கொடுக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி கொடுக்கக்கூடியதான் கேதுவோட பார்வை. எப்படி இருந்தாலும் கொடுக்க வைக்கிறது குருவோட பார்வை நடத்தி கொடுத்துரும். அதனால் பெரிய கவலையெல்லாம் பட வேண்டாம். கேதுவோட பார்வைகள் இருந்தாலும் சனி பார்வை இருந்தாலும் குருவோட பார்வை எல்லா கெட்டதையும் நிவர்த்தி பண்ணி நன்மையாக சேர்த்து கொடுக்கறது தான் இந்த குரு பார்வை. ஸோ வந்து நமக்கு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் குருவோட பெயர்ச்சியும் இருக்குது. அந்த சமயத்தில் இன்னும் நல்ல பலன்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து தோஷப்படும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா. அது சார்புடைய பிரச்சனைகள் என்னவா இருக்கும்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சூரியன் தோஷப்படும். இந்த சூரிய தோஷம் எப்படியெல்லாம் வேலை செய்யும்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அந்த உயர் அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திறமைகளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, நமக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அப்பா கிட்டேயும் வந்து ஒரு நல்ல பேர் வாங்க முடியாது, நம்ம வந்து மாமனார்கிட்டையும் நல்ல பேர் வாங்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவங்கக்கிட்ட வந்து தள்ளி இருக்கிற மாதிரியாக இருக்கும், அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் பிரிவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு இருக்கும். இது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முதல்ல குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பேர்லேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது ஆண் குழந்தை பிறக்குது ஃபஸ்ட்டுன்னா அதுவும் சூரியனாக தான் கருதப்படும். அதனால் சின்ன சின்ன க பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியாக நம்ம வேலைக்கு போகிற இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, நம்ம திறமையும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதிகபட்ச பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய அலைக்கழிப்புகள், அவமானங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா இந்த சூரிய தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? சிவ வழிபாடு பண்ணுங்க. அதில் ரொம்ப முக்கியமாக சூரியன் வந்து டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகம், சந்திரனும் சூரியனும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால சூரிய நமஸ்காரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சூரியனுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு கையை தூக்கி தலைமையில வச்சு ஒரு கும்பிடு போட்டுருங்க. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா அளப்பெரிய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனோட அதிபதி தெய்வம் சிவபெருமான், சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள், தலைமை பொறுப்புகள்லாம் வந்து சேர்றதுக்கான வழிவகை இந்த சிவ வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த அனுமன் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சிந்தூரம்னு சொல்லுவோம். அந்த சிந்தூரம் நெற்றிக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கையில் வந்து ஆரஞ்சு கயிறு ஒன்று கட்டிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே அந்த கலரை நம்ம கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறதுனால அந்த தோஷ நிவர்த்திக்கு இன்னுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த தோஷத்துக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரத்தினங்கள் நீங்கள் யூஸ் பண்ணி மோதிரமாகவோ இல்லை பெண்டன்ட்டாகவோ போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்ல வைப்ரேஷன் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறதையும் நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமைகளில் காக்காவுக்கு உணவு போடுறது, அதுவும் கோதுமையால் செய்யக்கூடிய இந்த சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பித்ரு சார்புடைய தோஷமும் நிவர்த்தி அடையும். பல விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நடக்கிறதையும் உங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த சூரிய தோஷத்துக்கு இந்த கோதுமையை யூஸ் பண்ணி சனிக்கு கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் விருத்தி, தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தொடர் வழிபாடு. என்ன வழிபாடு தொடர்ந்து பண்ணால் அதிகபட்சமான லக்கெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் வழிபாடு. இந்த ராமர் வழிபாடு நீங்கள் பண்ண பண்ண வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படின்றத நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது இந்த ராமர் வழிபாடாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.